ஸோ நீட்டில் எலிஜிபிள் இருந்தாலே போதும், உங்களுக்கு ரொம்ப கம்மியான ஃபீஸ்லேயே வியட்நாமில் அட்மிஷன்ஸ் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே
நான் நீட்டில் எலிஜிபிள் தான் எடுத்திருக்கிறேன், ஆனால் எனக்கு கவர்மெண்ட் காலேஜ் தான் வேணும். நான் இந்த ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டில் திருப்பி நீட் ரிப்பீட் போய் நான் அடுத்த வருஷம் கவர்மெண்ட் காலேஜ் எடுத்துட முடியுன்றது பல ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 99% ஃபெயிலியர் தான் இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால தான் நீங்கள் நீட்டில் எலிஜிபிள் இருந்தாலே போதும், உங்களுக்கு MBBS admissions வந்து உடனே வந்து அட்மிஷன்ஸ், அதுவும் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலை தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
எலிஜிபிள் மார்க் இருந்தாலே வியட்நாமில் படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் எப்படி பார்த்தாலும் வியட்நாம் போகிறப்ப அங்கே நான் பணம் கட்டி தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நான் இங்கே இருக்கிற இந்தியாவிலேயே ஒரு ப்ரைவேட் காலேஜில் வந்துட்டு பணம் கட்டி படிச்சுட்டு போயிடலாமே, நான் எதுக்கு நாட்டை விட்டு வெளியே போகணும்?
ஆமாம், நீங்கள் கேட்குற கொஸ்டின் கரெக்டு தான்.
ம்.
அதை தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் சொன்னது. இந்தியாவில் கவர்மெண்ட் காலேஜை தவிர்த்து ப்ரைவேட் காலேஜஸ்லேயோ டீம்டு யூனிவர்சிட்டிலேயோ அட்மிஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னா தோராயமாக வருஷத்துக்கு 20 லட்ச ரூபா வந்துடும்.
ஓகே
ஓவராலாக உங்களுக்கு பேக்கேஜ் நீங்கள் வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ள எபோவ் 1 crore வந்து அது தாண்டிடும்.
ஓகே.
இதே வந்து வியட்நாமில் ஓவராலாகவே வந்து 20 லேக்லேருந்து 25 லேக்குள்ளேயே உங்களோட கோர்ஸ் வந்து முடிஞ்சிடும், டியூஷன் ஃபீஸஸ் மட்டும்.
என்னங்க சார்?
அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து பர்டிகுலராக நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை, காமனாக எல்லாத்துக்குமே தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேற ஏதோ ஒரு ப்ரொஃபஷனில் படித்தா பரவாயில்ல, ஒரு டாக்டர் படிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ எலிஜிபிள் மார்க் தான் எடுத்திருக்காங்க நீட்டில், அவங்களால எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு MBBS complete பண்ணி முடிக்க முடியும்? அவங்க எப்படி ஒரு டாக்டராக வருவாங்க? அவங்களால அது முடியுமா?
ஸோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் வந்து தப்பு.
ஓகே.
ஏன்னா எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் டாப்பராக தான் இருக்கிறாங்க, 90% ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 ரேங்க்குள்ளே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நல்ல மார்க் நீட்டில் எடுக்கலை அப்படின்றதுக்காக அவங்களோட ஆம்பிஷன் டாக்டராக தான் ஆகணுன்றது ரொம்ப சின்ன வயசு கனவாக இருக்கலாம்.
ஓ,
அவங்க வந்து இப்போ நீட்டில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, இந்த மார்க் நான் கம்மியாக எடுத்துட்டேன், அதனால எனக்கு.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem TV. நான் உங்க ரஹீம் பேசிட்டு இருக்கேன். MBBS படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதுவும் இந்த வருஷம் வந்து அட்மிஷன் போடணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பாருங்க. நீட்டில் எலிஜிபிள் மார்க் இருந்தாலே போதுங்க, உங்களால மிக குறைந்த கட்டணத்தில் வந்துட்டு வியட்நாமில் வந்துட்டு MBBS படிக்க முடியுங்க. ஆல்ரெடி இவங்க மூலியமா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா வந்துட்டு இந்தியாவில இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லாக வியட்நாமில் படிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் அட்மிஷன் ஓப்பன்ல இருக்கு, லிமிடெட் சீட்டு தான் இருக்கு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. கை சார் வந்துட்டாங்க. சார் தான் இன்னைக்கு நமக்கு எல்லா டீட்டெயிலுமே சொல்ல போறாங்க. Hi sir.
Hello,
Hi sir, சொல்லுங்க, நீங்க யாரு, என்ன பண்ணிருக்கீங்கன்றதை சொல்லிருங்க.
வணக்கம். நான் வந்து Prabhat, admission director, Aira Overseas Studies, Tamil Nadu சென்னையில் இருக்குது. ஸோ நாங்கள் வியட்நாமுக்கு இந்தியாவில் இருந்து மெயினாக தமிழ்நாட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் வந்து MBBS படிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு குறைந்த செலவில், அதாவது கம்மியான ஃபீஸ்லேயே இங்கேருந்து வியட்நாமுக்கு கூட்டிகிட்டு போய் 6 வருஷமும் வித் இன்டர்ன்ஷிப்போடு வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்லேயே படிக்க வச்சு நிறைய ஸ்டூடெண்ட்ஸை இப்போ வந்து அனுப்பிச்சிட்ருக்குறோம்.
கைஸ், இதே மாதிரி போன வருஷமும் கிட்டத்தட்ட ஒரு 300 ஸ்டூடெண்ட் பக்கம் இங்கே இருந்து இவங்க மூலயமா வியட்நாமுக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், அவங்க பேரண்ட்ஸோடவே கூட்டு போய் அங்கே எப்படி இருப்பாங்க பசங்க அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக காமிச்சு தங்க வச்சுட்டு தான் அவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோட லிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். ஓகே சார், சொல்லுங்கள், இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க எத்தனை ஸ்டூடெண்ட் வந்துட்டு படிக்கலாம்னு ஐடியாவில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு சொல்லிடுங்க எந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் நீங்கள் அட்மிஷன் போட்டு தர்றீங்க, இது வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
ஓகே, இந்த வருஷம் 2024 கல்வியாண்டு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. லாஸ்ட் 2-3 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸை வந்து வியட்நாமுக்கு கூட்டிகிட்டு போய் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன்ஸ் பண்ணி கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் நல்லபடியாகவே படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் அட்மிஷன்ஸ் வந்து இப்போ பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நிறைய ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 70-80% ஆஃப் அட்மிஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
ஓகே
நம்ம இப்போ அக்டோபர் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட் பேட்ச் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு அக்டோபர் நவம்பரில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அட்மிஷன்ஸ் வந்து எம்பிபிஎஸ்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றது, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீட்டில் எலிஜிபிள் ஆயிருப்பாங்க. ஆனால் வந்து எம்பிபிஎஸ் பண்ண முடியுமா, எனக்கு வந்து அட்மிஷன்ஸ் கிடைக்குமா, எனக்கு எந்த காலேஜில் அட்மிஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற நிறைய கன்ஃபியூஷன்ஸில் வந்து பெரும்பாலும் அது அந்த கன்ஃபியூஷனில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
ஓகே
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனாக தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ நீட்டில் எலிஜிபிள் இருந்தாலே போதும், உங்களுக்கு ரொம்ப கம்மியான ஃபீஸ்லேயே வியட்நாமில் அட்மிஷன்ஸ் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே கைஸ், பாருங்கள், நீட்டில் நீங்கள் எலிஜிபிள் மார்க் எடுத்திருந்தாலே போதும், கம்மியான ஃபீஸில் அட்மிஷன் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே சார், இப்போ திரும்ப திரும்ப வந்து நீட் ட்ரை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க யார் யாரெல்லாம் பண்ணலாம், யார் யாரெல்லாம் பண்ண வேண்டியதில்லை?
இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் நீட் எழுதுறீங்க, யாரெல்லாம் நீட் ரிப்பீட் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு ரெண்டு விஷயம்தான். ஒன்று, நீங்கள் வந்து நீட்டில் எலிஜிபிள் ஆகலை அப்படின்னா நீங்கள் நீட் ரிப்பீட் பண்ணி நீங்கள் எலிஜிபிள் கேட்டகரியில் வந்து எம்பிபிஎஸ்ஸோ பிடிஎஸ்ஸோ ஏதோ ஒரு மருத்துவத்துறையில் ஒரு வந்து கோர்சஸை சூஸ் பண்ணி நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மோர் தென் ஒரு 450, 500, 550 மார்க் எடுத்துருக்கிறீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தது நீட் ரிப்பீட்டட் பண்ணீங்கன்னா ஒரு 600 அபோவ் எடுத்து கவர்மெண்ட் காலேஜஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்த்து இடைப்பட்டதில் உள்ள நடுவில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸு, நான் நீட்டில் எலிஜிபிள் தான் எடுத்திருக்கிறேன், ஆனால் எனக்கு கவர்மெண்ட் காலேஜ் தான் வேணும், நான் இந்த ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டில் திருப்பி நீட் ரிப்பீட் போய் நான் அடுத்த வருஷம் கவர்மெண்ட் காலேஜ் எடுத்துட முடியுன்றது பல ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணமாக இருக்குது.
ஓகே
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 99% ஃபெயிலியர் தான் இருக்குது.
ஓகே
ஸோ அதனால தான் நீங்கள் நீட்டில் எலிஜிபிள் இருந்தாலே போதும், உங்களுக்கு mbbs அட்மிஷன்ஸ் வந்து உடனே வந்து அட்மிஷன்ஸ், அதுவும் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலை தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
இது மூலயமா யார் யாரெல்லாம் நீட் எக்ஸாம் ரிப்பீட்டாக எழுதலாம் அப்படின்றத வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். எலிஜிபிள் மார்க் இருந்தாலே உங்களுக்கு வியட்நாமில், அதுவும் அங்கே இருக்கிற மெடிக்கல் காலேஜில் கம்மியான ஃபீஸில் அட்மிஷன் போட்டு தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க.
Vietnam Can Tho University of Medicine and Pharmacy Vietnam plus வந்து பான் சான்ட்ரான் PCTU அப்படின்னு சொல்லிட்டு தனாங்கில் இருக்குது.
Okay okay
அந்த காலேஜ்லேயும் அது வந்து international university. And then Nam Can Tho International University, இது வந்து கேந்தோ சிட்டியில் இருக்குது. ஸோ இந்த மூணு காலேஜஸ்லேயும் அட்மிஷன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
okay okay.
So almost வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கான அப்ளிகேஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகி இப்போ க்ளோசிங் எண்டிங் ஸ்டேஜில் இருக்குது.
லாஸ்ட் டேட் எவ்வளோங்க சார்?
அக்டோபர் மந்த் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறோன்றதை சொல்லியிருக்கிறோம்.
ஓகே
செப்டம்பருக்குள்ளே அட்மிஷன்ஸ் க்ளோஸ் ஆகிடும்.
ஓகே
ஸோ அதுலேயும் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக லிமிட்டட் நம்பர் ஆஃப் சீட்ஸஸ் தான். அதுக்கு அட்மிஷன்ஸ் வந்து இப்போது கம்ப்ளீட் ஆகிடும். வித்தின் 1 வீக் 10 டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடும்.
okay
அதுக்கு மீதி உள்ளது வந்து பார்த்திங்கன்னா வித்தின் செப்டம்பர் மந்த்துக்குள்ளே அட்மிஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அந்த இதுதான் போயிட்டுருக்கு.
ஓகே. பார்த்துக்கோங்க, செப்டம்பருக்குள்ளே வந்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கலாம், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் யூஸ் பண்ணிக்கோங்க, கால் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களோட கைடன்ஸ்லேயே படித்து முடிச்சுட்டு வர வரைக்கும் இவங்களே உங்களை பார்த்துக்கிருவாங்க. நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு டாக்டர் ஆகலாம். சரிங்களா சார்? நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்குறப்ப நிறைய விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்குது. இப்போ எனக்கு இல்லை, காமனாக எல்லாத்துக்குமே தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு ஏதோ ஒரு ப்ரொஃபஷனில் படித்தா பரவாயில்ல, இது வந்து டாக்டர் நிறைய இடங்களை வந்து படித்து முடிச்சோடனே வேலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு டாக்டர் படிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ எலிஜிபிள் மார்க் தான் எடுத்திருக்காங்க நீட்டில், அவங்களால எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு MBBS complete பண்ணி முடிக்க முடியும்? அவங்க எப்படி ஒரு டாக்டராக வருவாங்க? அவங்களால அது முடியுமா?
ஸோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் வந்து தப்பு.
ஓகே.
ஏன்னா எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 12th இல்லை வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு கூட எடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஸ்கூல் டாப்பராக தான் இருக்கிறாங்க 90% ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 ரேங்க்குள்ளே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நல்ல மார்க் நீட்டில் எடுக்கலை அப்படின்றதுக்காக அவங்களோட ஆம்பிஷன் டாக்டராக தான் ஆகணுன்றது ரொம்ப சின்ன வயசு கனவாக இருக்கலாம்.
ஓ
அவங்க வந்து இப்போ நீட்டில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, இந்த மார்க் நான் கம்மியாக எடுத்துட்டேன், அதனால் எனக்கு வந்து வேறு கோர்சஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனில் தான் இப்போ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் போயிடுறாங்க.
இருக்காங்க. ஓகே
ஸோ அதை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் இந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்குறேன்.
ஓகே. பாருங்க, மேக்சிமம் ஒரு டாக்டர் படிக்கணும்னு சொல்லி யார் சொல்லுவா? ஒரு நல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக, ஆமாம்,
அப்படி இருக்கிறப்போ இந்த நீட்டுன்றது வந்து இப்போ வந்தது, இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி கிடையாது. கிளாஸ் டாப்பராக எடுத்தாங்கன்னா டேரெக்டாக போயிடுவாங்க.
போயிடலாம்.
ஸோ அதே கான்செப்ட் தான். அப்படி அவங்களுக்கு ஆசை இருந்தும் தகுதி இருந்தும் வந்துட்டு நீட்னால வந்துட்டு படிக்க முடியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் தான் சார் வந்துட்டு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு இதை பற்றின எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே சார், அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் எலிஜிபிள் மார்க் இருந்தாலே நான் வந்துட்டு அங்கே வியட்நாமில் படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்க. காமனான கொஸ்டின் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் எப்படி பார்த்தாலும் வியட்நாம் போகிறப்ப அங்கே நான் பணம் கட்டி தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நான் இங்கே இருக்கிற இந்தியாவிலேயே ஒரு ப்ரைவேட் காலேஜில் வந்துட்டு பணம் கட்டி படிச்சுட்டு போயிடலாமே, நான் எதுக்கு நாட்டை விட்டு வெளியே போகணும்?
ஆமாம், நீங்கள் கேட்குற கொஸ்டின் கரெக்டு தான்.
ம்
அதை தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் சொன்னது என்னென்னா, மிக குறைந்த கட்டணத்தில் ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியான ஃபீஸில் தான் உங்களுக்கு அட்மிஷன்ஸ் வந்து பண்ண முடியும்.
ம்
இந்தியாவில் கவர்மெண்ட் காலேஜை தவிர்த்து ப்ரைவேட் காலேஜஸ்லேயோ டீம்டு யூனிவர்சிட்டிலேயோ அட்மிஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னா தோராயமாக வருஷத்துக்கு 20 லட்ச ரூபா வந்துடும்.
ஓகே.
ஸோ ஓவராலாக உங்களுக்கு பேக்கேஜ் நீங்கள் வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே எபோவ் 1 crore வந்து அது தாண்டிடும். இது வந்து எலிஜிபிள் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி ப்ரைவேட் காலேஜஸ்க்கு போகிறீங்க அப்படின்ற கேட்டகரியில்.
ஓ ஓகே.
இதே வந்து அதனால தான் வியட்நாமில் இந்த நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாகவே வந்து 20 லேக்லேருந்து 25 லேக்குள்ளேயே உங்களோட கோர்ஸ் வந்து முடிஞ்சிடும், டியூஷன் ஃபீஸஸ் மட்டும்.
என்னங்க சார்?
அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து பர்டிகுலராக நான் சொல்லிட்டு. இப்போது பேரண்ட்டுக்கு ஒரு சில விஷயம் தெரியறதில்ல. என்னென்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 20 லட்ச ரூபா கொடுத்து எப்படி வருஷத்துக்கு படிக்கிறது, 1 கோடி ரூபாய்க்கு மேலே ஆயிடுமே அப்படின்றது தான்.
ஆ ஆமாம்.
அந்த ஒரு விஷயம் வந்து நிறைய பேரண்ட்டுக்கு வந்து தெரியணுன்றதுக்காக தான். அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சதுன்னா இந்த செலவுக்குள்ளேயே அவங்க இருக்க பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது பெரும்பாலும் உள்ள பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 3-4 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபீஸஸ் இருந்தால் கட்ட முடியுன்றது தான்.
ம் ம் ம்
அந்த இதுக்காக தான் நாங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஃபீஸஸ்லேயே நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
இந்த ஒரு விஷயம் நிறைய பேத்துக்கு புதுசாக இருந்திருக்கும். இந்தியாவில் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா 1 crore பக்கம் 1 கோடி வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதுவே வியட்நாமில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 20லேருந்து 25 லட்சத்துக்குள்ளேயே. சார், அந்த கோர்ஸ் டியூரேஷன் வந்துட்டு 6 வருஷங்களா?
6 வருஷம் கோர்ஸ் டியூரேஷன்.
ஃபுல்லாக
அந்த 6 வருஷம் கோர்ஸ் டியூரேஷன் இன்க்ளூடிங் வந்து 12 month CRRI hospital ட்ரைனிங்கோடு சேர்த்து தான் அது. ஸோ டோட்டலாகவே கோர்ஸ் டியூரேஷனுக்கு இவ்வளோ தான் அமௌண்ட் செலவாகும்.
ஓகே. பாருங்க, இதனால தான் நீங்கள் வியட்நாமை சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இதை தவிர்த்து வந்து ஹாஸ்டல்ஸ் ஃபுட்டு இது தனியாக இருக்குது தான். பட் அதை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இந்தியா ஆமாம் சேவை ஆகும்.
ஓகே, எவ்வளவோ சேவிங் ஆகும். அங்கே ஹாஸ்டலாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி இங்கே இந்தியன் ஸ்டூடெண்ட்டுக்கு செட் ஆகிக்கிறதா?
இந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு டவுட்டாக இருக்குது. என் பையனை நான் வெளியில் அனுப்புனதே கிடையாது இது வரைக்கும்.
ஆ
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்கிற பேரண்ட் வந்து என் பையனை இது வரைக்கும் நான் பக்கத்தில் இருக்கிற இதுக்கே அனுப்புனது கிடையாது, எங்கேயுமே நான் அனுப்புனது கிடையாது அப்படின்றாங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இருக்காது தான்.
ம்
ஒரு படிக்கணும்னு வரும்போது நீங்கள் வந்து வேறு காலேஜுக்கு அனுப்பும்போது உங்கள் ஊர்லேயே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வேறு எங்கேயாவது நீங்கள் கண்டிப்பாக அனுப்ப தான் போகிறீங்க.
ம் ஆமாம்.
அதே மாதிரி தான் வியட்நாமில் படித்தாச்சுன்னா வருஷத்துக்கு 2 முறையோ 3 முறையோ இந்தியாவுக்கு வந்துட்டு போகிறதுக்கான லீவ் இருக்குது, அதையும் கொடுக்குறாங்க.
ஓகே. ம்
வேறு கண்ட்ரியில் தான் படிக்கிறோம் அப்படின்ற ஒரு இது இருக்காது. முக்கியமாக வியட்நாம் வந்து பார்த்தீங்கன்னா 100% சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி.
ஓகே.
ரெண்டாவது அங்கே உள்ள ஹாஸ்டல், நாங்கள் இந்தியன் ஃபேக்கல்ட்டிஸை மட்டுமே வச்சு கிட்டத்தட்ட ஒரு டீச்சிங் ஸ்டாஃப், நான் டீச்சிங் ஸ்டாஃப், அங்கே உள்ள வார்டன், மேனேஜர்லேருந்து எல்லாம் ஒரு 16 பேர் அங்கே இருக்கிறாங்க எங்களோட ஸ்டாஃப்ஸ் மட்டும். ஸோ நாங்களே நடத்திட்டு இருக்கிறோம்.
ஓகே, அங்கே நீங்களே நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ம்.
மெயினாக வந்து குக்கு, இந்த குக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்தே கூட்டிகிட்டு போய் எல்லா ஃபுட்டுலேருந்து நம்ம சவுத் இந்தியா ஃபுட்டு வேணுமா, South Indian food, North Indian food, North East food எல்லாத்தையும் கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன வேணுமோ அதுக்கான சாட்டிஸ்ஃபைடோடு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸு கூட நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் இங்கேருந்து போகும்போது பேரண்ட்டையுமே கூட்டிகிட்டே போகிறோம்.
ம். ஓகே. ஓகே,
லாஸ்ட் டைமும் நிறைய பேரண்ட்டு கூட்டிகிட்டு போனோம். ஒரு 200 ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸுக்கு மேலே நாங்கள் இங்கேருந்து பேரண்ட்டே கூட்டிகிட்டு போயிருக்கிறோம்.
நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க.
ஸோ அவங்களோட இது ரிவ்யூ என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். நிறைய வீடியோஸ் அதில் போட்டிருக்கிறோம்.
சார் சொன்ன மாதிரியே தாங்க, அங்கே ஸ்டூடெண்ட் வந்து எங்கே சாப்பிடுவாங்க, எங்கே தங்குவாங்க அப்படின்னு சொல்லி A to Z எல்லாத்தையுமே கூடயே ஒரு 200 ஸ்டூடெண்ட்டுக்குடைய பேரண்ட்ஸுமே கூட்டு போய் அங்கே பார்த்துட்டு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ அக்டோபர் மாதம் வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு அட்மிஷன் போட்டு அனுப்பி வைக்க போகிறாங்க. இதே மாதிரி போன வருஷம் அக்டோபர் மாதம் பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் எல்லாத்தையுமே வியட்நாமுக்கு கூட்டு போனது வரைக்கும் நம்ம சேனலில் தெளிவாக போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க் இருக்கும், வீடியோலையும் இந்த இடத்துல வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே புரியும். சரிங்களா? ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான கொஸ்டின் இது. இது என்னன்னா, இப்போ நான் இந்தியாவில் நான் படிக்கிறேன், அது ஒரு மாதிரி இருக்கும்.
சரி,
இல்லை இப்போ நான் வியட்நாமில் போய் படிக்கிறேன்னா அங்கே வேறு மாதிரி இருக்காதா டீச்சிங் மெத்தடு?
கண்டிப்பாக இருக்காது. முக்கியமாக வந்து எல்லா பேரண்ட்டுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து இது ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்.
Okay
ஏன் அப்படின்னா வியட்நாம் அப்படின்றது வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி.
ஓகே
ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பீப்புள்ஸும் வந்து ரைஸ் ஈட்டிங், அதாவது பெரும்பாலும் நம்ம என்ன உணவு முறை எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் அவங்களும் அந்த உணவு முறை எடுக்கிறாங்க.
ஓகே
ஸோ அங்கே வந்து டிசீசஸ், இந்த காமன் டிசீசஸ், கம்யூனிட்டி டிசீசஸ்ன்னு பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குமோ, என்ன மாதிரி டிசீசஸ்லாம் காமன் டிசீசஸ் வருமோ இதே இதுதான். ஸோ அதனால் வந்து அங்கே உள்ள பீப்புள்ஸுக்கும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மெத்தட்லேருந்து எல்லாமே வந்து similar to India. So ஸ்டடீஸும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படி உங்களுக்கு மெயினாக அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்பேரிட்டிவ்லி கிளைமேட் கண்டிஷன்ஸ் வந்து இந்தியாவுக்கு ஈக்குவலாக எங்கே நம்ம வெதர் கண்டிஷன் இருக்குது, ட்ராபிக்கல் கிளைமேட் இருக்குது.
okay.
ஸோ இங்கே ஃபுட் நம்மளோட சாப்பாடு மாதிரி எங்கே ரைஸ் ஈட்டிங் கண்ட்ரி இருக்குது, ரெண்டாவது நமக்கு பக்கத்துலேயே உள்ள கண்ட்ரி எது. ஸோ இதெல்லாமே கம்பேரிட்டிவ்லி இருந்தால் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை சாய்ஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அப்போனா தான் அங்கே வந்து இந்தியாவுக்கு சிமிலரான எல்லா ஸ்டடீஸ் பேட்டர்ன்லேருந்து ஓவரால் சேம் அதே நம்ம இந்தியாவில் வந்து 19 சப்ஜெக்ட்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னா அதே 19 சப்ஜெக்ட் தான் அங்கேயும் இருக்க போகுது வியட்நாமில். அதே இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன படிக்க போகிறாங்களோ, இங்கே என்ன படிப்பாங்களோ ஒரு மெடிக்கல் காலேஜில் அதே தான் இந்தியாவில் படிக்கிற அதே சப்ஜெக்ட், அதே சிஸ்டம் தான், அதே சப்ஜெக்டை தான் வந்து அங்கே படிக்க போகிறாங்க.
இதே சிலபஸ் தான், அதே தான் அங்கேயும் படிக்கிறாங்க.
அதனால் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
ஓகே.
இதையும் சொல்ல போனால் ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து இன்னும் அதிகமாக தான் அங்கே வியட்நாமில் இருக்குமே தவிர்த்து இதை இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது அங்கே இன்னும் அட்வான்ஸ்டாக தான் எல்லாத்தையுமே கொடுப்பாங்களே தவிர்த்து இதுக்கு கம்மியாகவே இருக்காது அது.
சப்ஜெக்டில் ம். ஓகே. ஓகே. இப்போ அங்கே படித்து கம்ப்ளீட் பண்ணி ஒரு டாக்டராக வெளியே வராங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் இன்றைக்கி வந்து MBBS படிக்கிறீங்கன்ற ஒரு கான்செப்டில் மட்டும்தான் உள்ளே வருவீங்க. ஆனால் MBBSக்கு அப்புறமா பிஜி கோர்சஸ் இருக்குது, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ் இருக்குது அப்படின்றது ஒரு மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் படிக்க போகும்போது தான் அதுக்கான ஆர்வம் உங்களுக்கு வரும்.
ஓகே
ஸோ அதுக்கான என்னென்னலாம் இருக்கோ, என்னென்ன ட்ரைனிங் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் நாங்கள் வியட்நாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட் இயர்லேருந்தே அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருவோம், ட்ரைனிங்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே
USMLE அப்படின்ற ஒரு எக்ஸாம்ஸ்க்கான கோச்சிங்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். நெக்ஸ்ட்டுக்கு என்னென்ன நெக்ஸ்ட் எக்ஸாம்ஸ்னு இந்தியாவில் வந்து மறுபடியும் எழுதணும், அதுக்கான கோச்சிங்ஸும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஃப்யூச்சரில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜி படிக்கிறதுக்கு மெரிட் ஸ்காலர்ஷிப்லேயே வந்து வேறு வேறு கண்ட்ரீஸ்க்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அங்கேயே கொடுப்பாங்க, அங்கேயே ஏற்படுத்துவாங்க. அதனால் எல்லாத்துக்குமே வந்து யூஜி மட்டும் அப்படின்றது இல்லாமல் அதையும் தாண்டி வந்து பிஜி கோர்சஸும் MBBSல இருக்குது, மெடிசன் கோர்சஸில் இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதையும் படிக்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டுக்கு வந்து படிக்கணுன்றதுக்கான விருப்பமே படுவாங்க.
கைஸ் பாருங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக MBBS படிக்கணும்னு நினச்சிக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ஒரு ஐடியாவும் கிடச்சிருக்கும். சென்னையில் தான் உங்களுடைய ஆஃபீஸ் இருக்குது. எக்ஸாக்ட் கூகுள் மேப் லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். கான்டாக்ட் டீட்டெயிலுமே வீடியோவிலும் சரி டிஸ்கிரிப்ஷனும் சரி வச்சிருப்போம். நீங்கள் கால் பண்ணுங்கள். சார் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கைட் பண்ணுவாங்க. நீங்கள் போய் சேஃப் அண்ட் செக்யூராக படித்து முடிச்சுட்டு ஒரு டாக்டராக நீங்கள் இங்கே வர வரைக்கும் உங்கள் கூடயே இருப்பாங்க. இதுக்கடுத்து இந்த வருஷம் அக்டோபர் மாதம் வந்துட்டு நாங்கள் ஸ்டூடெண்ட்டெல்லாம் சென்ட் ஆஃப் பண்ணுவாங்க. அந்த விஷயத்தையுமே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். படிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய சொந்தக்காரங்களாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புறோம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.